காலை வணக்கம். நம்ம வீட்டில் morning breakfast பாருங்கள், ஆப்பம். உளுந்தே இல்லாமல் இதை ரெடி பண்ணியிருக்கேன். எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். பாருங்கள், சாஃப்டாக வந்திருக்கு, நல்லா ஒயிட்டாகவும் இருக்குது. வந்து 1.5 உலக்கு பச்சரிசி, அரை உலக்கு புழுங்கரிசி. நல்ல பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூனுக்கு மேலேயே துடிக்க போட்டிருக்கேன் வெந்தயம். நல்லா ஊற வச்சிடணும். 4-5 தடவை கழுவி நல்லா ஊறின பிறகு ஒரு 100 இல்லாட்டி 50 அவல் போட்டிருக்கேன். 50 தான் போட்டேன்னு வச்சுக்கோங்க. அவல் போட்டு ஊற வச்சு இதோட சேர்த்து அரைச்சாச்சு. அரைச்சி இந்த கண்டிஷன் இதுதான் நான் இப்போ ஊற்றி எடுத்துருக்கிறது. செம்மையாக இருக்குது பாருங்கள்.
கரண்ட் இல்லையா? அங்கே போடு.
தேங்காய் பாலோடு சாப்பிடும்பொழுது இன்னும் செமையாக இருக்கும். இதுக்கு வந்து நம்ம வந்து இன்றைக்கி தேங்காய் சட்னி ரெடி பண்ணியிருக்கோம். அப்படியே ஒரு தக்காளி, இது வந்து பச்சை சட்னி. நல்லா ஒரு தாளிப்பு போட்டு எண்ணெய் கொஞ்சம் விட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு எடுத்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய். காலை வணக்கம். நம்ம வீட்டில் morning breakfast பாருங்கள், ஆப்பம். உளுந்தே இல்லாமல் இதை ரெடி பண்ணியிருக்கேன். எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். பாருங்கள், சாஃப்டாக வந்திருக்கு, நல்லா ஒயிட்டாகவும் இருக்குது. வந்து 1.5 உலக்கு பச்சரிசி, அரை உலக்கு புழுங்கரிசி. நல்ல பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூனுக்கு மேலேயே துடிக்க போட்டிருக்கேன் வெந்தயம். நல்லா ஊற வச்சிடணும். 4-5 தடவை கழுவி நல்லா ஊறின பிறகு ஒரு 100 இல்லாட்டி 50 அவல் போட்டிருக்கேன். 50 தான் போட்டேன்னு வச்சுக்கோங்க. அவல் போட்டு ஊற வச்சு இதோட சேர்த்து அரைச்சாச்சு. அரைச்சி இந்த கண்டிஷன் இதுதான் நான் இப்போ ஊற்றி எடுத்துருக்கிறது. செம்மையாக இருக்குது பாருங்கள்.
கரண்ட் இல்லையா? அங்கே போடு.
தேங்காய் பாலோடு சாப்பிடும்பொழுது இன்னும் செமையாக இருக்கும். இதுக்கு வந்து நம்ம வந்து இன்றைக்கி தேங்காய் சட்னி ரெடி பண்ணியிருக்கோம். அப்படியே ஒரு தக்காளி, இது வந்து பச்சை சட்னி. நல்லா ஒரு தாளிப்பு போட்டு எண்ணெய் கொஞ்சம் விட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு எடுத்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.